Malli serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதை சிறப்பாக செய்வாங்க. அதில் எந்த ஒரு குற்றமுமே இருக்காது அப்படின்றபடி தான் இப்போது நம்ம மல்லி இருந்துட்டு சுடர்க்கட்டை இருக்க நகையை பத்திரப்படுத்தி மறுபடியும் அதே புட்டியில் வாங்கி இப்போது கதிரேசன் கட்டையை ஒப்படைச்சிடுறாங்க. இதுக்கு முன்னாடி கதிரேசன் கொடுக்க முன்னாடி அதாவது ரொம்பவே ஆவேசத்தோடும் இது நமக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு நினச்ச இந்த சுடரோட முகத்தில் இருந்த சந்தோஷம் இப்போ நம்ம மல்லி மறுபடியும் அதை வாங்கி பொட்டில் போடும்போது அவங்களுடைய முகமே அப்படியே மாறி போயிடுது. ஏன்னா ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி அது எப்படி பளபளன்னு வந்து இருக்கும், அந்த மாதிரி இருந்த இந்த சுடருடைய முகம் பாத்திரத்தை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கருகி போயிடும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவே கருகி போயிடுச்சு. இப்போ தான் சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்னதான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த சுடர் பண்ணுற ஒவ்வொரு செயலுமே நம்ம மல்லிக்கு அதிகமான டவுட்டை மட்டும்தான் வர தோணுது. ஏன்னா கதிரேசன் கொடுக்கும்போது இவ்வளவு நகையா, இந்த நகை எல்லாத்துக்கும் நமக்கு மட்டும் தான் சொந்தமா அப்படின்னு வாயை பிளந்த இந்த சுடருக்கு சரியான ஆப்பு வச்சாங்கன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இதே கோபத்தோட நம்ம மல்லி இருந்துட்டு வேறொரு டாக்டர், அதாவது கதிரேசன் இல்லை மனோகர் இல்லை யாருக்குமே தெரியாமல் போய் பார்த்துட்டு இந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க இல்லையா சார், அதாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு சுயநினைவு இல்லாத பேஷண்ட் வீட்டில் இருக்காங்க, அவங்க பண்ணுற நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, ஆனால் அவங்க வீட்லேயே ட்ராமா போடுறாங்களோ மறுபக்கம் டாக்டரை வச்சும் ட்ராமா போடுறாங்களோ அப்படின்ற மிகப்பெரிய சந்தேகமெல்லாம் எனக்குள்ளே வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் கிளியர் பண்ணால் ஒரு வழி இருக்கா அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஏமா இல்லை, அதாவது நீ இவ்வளோ தூரம் சொல்லும்போது உங்கள் வீட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னே வந்து சொல்லலாம். அவள் இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டு கடைசியில் உங்கள் வீட்டையே சுருட்டிக்கிட்டு உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாலே நிப்பாட்டலாம். அதுக்காக நான் சொல்கிற மெடிசனை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க சுயநினைவோடு தான் இருக்காங்களா இல்லை சுயநினைவு இல்லாமல் தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னபடியே இப்போ அந்த டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க இல்லையா. அதுக்கப்புறமா தான் எப்படியோ நம்ம மல்லி பால்லையும் சரி வேறு எதாச்சும் ஒன்று சரி கலந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த சுடருக்கு தெரியாமலே. இன்னொரு பக்கம் இந்த சுடர் இருந்துட்டு இப்போ ரகுக்கு வந்து கால் பண்ணி விஷயத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க இல்லையா. ரகு, நாம் நினச்சது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று, நாம் ஒன்று நினச்சா அந்த கடவுள் ஒன்று கணக்கு போடுறான் போல இருக்குது. அதாவது இந்த கதிரேசன் வந்துட்டு எனக்கு நகையெல்லாம் வாரி கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டா, மறுபக்கம் என்னடானா இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே என் மேலே சந்தேகம் வந்துருச்சு. அதனால நகையை மறுபடியும் வாங்கிக்கிட்டு அந்த பொட்டிலேயே போட்டு அந்த கதிரேசன் கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே அந்த கதிரேசன் வந்துட்டு நகையை வந்து கொண்டு போகல, இதே வீட்டில் தான் வந்து வச்சுருக்காங்க. அந்த நகையை நான் யாருக்கும் தெரியாமல் ஆட்டையை போட்டு உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்றேன். அந்த பழியை இந்த வீட்டில் இருக்காங்க இல்லையா, என் மேலே அதிகமாக சந்தேகப்படுறது மல்லி மனோகர் தான். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த காரியத்தை வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா மல்லியும் இப்போது தீபாவளி ஃபங்க்ஷனை கொண்டாட அதாவது ஊருக்கு போகிறேன்னு வந்து சொல்கிறா இல்லையா, இதுதான் சரியான சந்தர்ப்பமாக வந்து இருக்கும். ஆனால் அவள் என்ன வந்துட்டு இந்த ஒரு நிலைமையில பார்த்ததுமே அவள் போகிறாளா போகிறதில்லையா அது ஒரு பக்கமாக இருக்குது அப்படின்னு இப்போது இந்த சுடர் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னடா கை கட்டினது, அதாவது நம்மளுடைய இது கெட்டாமல் போயிடுச்சே, வாய் கெட்டாமல் போயிடுச்சே, அந்த மாதிரி தான் இந்த சுடருடைய பொழப்பு ஒரு நாளுக்கு ஒரு நாள் வந்துட்டு ரொம்பவே மோசமாக வந்து மாறிட்டு போயிட்டு இருக்குது.